அன்பு நண்பர் அனைவருக்கும் வணக்கம். Herbocure நிறுவனத்திலிருந்து மருத்துவர். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நோய் வாய்ப்பட்டவங்களாக இருக்கட்டும், வயதானவங்களாக இருக்கட்டும், சர்க்கரை நோய் சம்மந்தப்பட்டவங்களாக இருக்கட்டும், ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நிறைய நோய்கள் வந்து மருந்துகள் மாத்திரைகள் சாப்பிட ஆரம்பித்த உடனே அவங்க ஏதோ ஒரு தீய பழக்கத்தெல்லாம் நம்ம விட்டுருவோம் அப்படிங்கிற பேரில் காஃபி டீயெல்லாம் நிப்பாட்டிடுவாங்க. காஃபியை குடிக்கிறது இல்லைங்க, நான் இப்போ சமீப காலமாக டீ சாப்பிட்றதில்ல. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, சர்க்கரை இல்லாமல் காட்டி காஃபி டீ குடிச்சிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் சர்க்கரை இல்லாமல் குடித்தாங்க. அதாவது சர்க்கரையோடு குடிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் சர்க்கரை இல்லாத நிறுத்தினாங்க. அதுக்கப்புறம் பாலை நிப்பாட்டி கடுங்காப்பி, கடுந்தேயிலை, பிளாக் டீ குடிச்சிட்டு வந்தாங்க. அப்புறம் லெமன் டீ குடித்தாங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் அவங்க எந்த பானங்களும் குடிக்கிறது இல்லைலாம் சொல்லுவாங்க. ஏன்னா மேலும் நோய்கள் வந்து ஆரோக்கியத்திற்கு தடையாக இருந்துடக்கூடாது. ஏதாவது வந்து உபாதை ஆகிட்டு அப்படின்னா மேலும் மருந்துகள் நம்மளால் எடுக்க முடியாது. ஏற்கனவே ஆல்ரெடி நிறைய மருந்து சுமையாக இருந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறக்காக ரொம்ப சந்தோஷம். நீங்கள் விட்டது ஒரு விதத்தில் நல்லதாக இருந்தால் கூட நீங்கள் அதை கண்டிப்பாக அதை விடதை விட இன்னொரு பானத்தை நான் சொல்கிறேன், அதை செய்து பார்த்து குடிச்சு பாருங்கள். வீட்டில் கண்டிப்பாக குடிங்க. டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக ஏற்கனவே குடித்தவங்க கூட அதை நிப்பாட்டிடுங்க. முடிஞ்சால் நிப்பாட்டிட்டு நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை குடிக்காதவங்க குடிக்க இந்த நான் சொல்கிற பானத்தை குடிங்க. கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் வெத்தலைகள் கிடைக்கும். இல்லைன்னா ஒரு வெத்தலை செடி வீட்டில் வச்சுருங்க, அது அழகாக படருங்க. நல்லா கொடியாக விட்டிங்கன்னா உங்களுக்கு இடம் இருந்துச்சுன்னா, மொட்டை மாடிகள்லாம் இருந்துச்சுன்னா வெத்தலை வச்சு விட்ருங்க, நல்லா வளரும். ஏன்னா அன்றாட வாழ்க்கையில் டெய்லி ரெண்டு வெத்தலை நமக்கு தேவை இருக்குது. இதை தேடி நீங்கள் எங்கேயும் அலையாண்டா. ஒரு வெத்தலை ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரூபா மூணு ரூபா தான். இதை தேடி போய் அலைஞ்சு வாங்குறது ஒரு சுமையாக இருக்கக்கூடாது. வீட்டில் எல்லார் வீட்லேயும் மஞ்சள் இருக்கும் இல்லையா? எல்லார் வீட்லேயும் குறுமிளகு இருக்கும். இஞ்சி கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்துக்காக, ஏதாவது ஒரு கறிக்காக நம்ம இஞ்சி வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். எப்படியும் ஸ்டாக் இருக்கும். இஞ்சை நல்லா கழுவி அதில் ஒரு துண்டு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு குறுமிளகு, ரெண்டு வெத்தலை, சிறிதளவு மஞ்சப்பொடி, இவ்வளோத்தையும் போட்டு இந்த நாலே நாலு ஐட்டம் தாங்க. ரெண்டு வெத்தலை, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, ரெண்டு குறுமிளகு, கொஞ்சம் இஞ்சி, தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. சரிங்களா? கொதிக்க விட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர், அதாவது இதுக்கு முன்னால் பானங்கள் ஒரு பானங்கள்லாம் சொல்லியிருப்பேன். நைட்டு பண்ணிவிட்டு நீங்கள் காலையில் குடிக்க சொல்லியிருப்பேன். இந்த பானத்தை நான் காலையிலே பண்ண சொல்கிறேன்.
கொதிக்க விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அதை ஆறின உடனே அரிப்பு வச்சு அரித்து காலையில் ஒரு டம்ளர், ஈவினிங் வந்து ஒரு டம்ளர், அதே இதை அப்படியே சூடு பண்ணி குடிக்கலாம். இதுக்காக ரெண்டு நேரம் நான் உங்களை வைக்க சொல்லலை, ஒரு டைம் வைக்கிறது ரெண்டு நேரம் குடிக்கலாம். வீட்டில் நாலஞ்சு பேர் இருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு அரை லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் வரைக்கும் தண்ணி வைங்க, நல்லா கொதிக்க விடுங்க. அந்த சாறுகளெல்லாம் இறங்கட்டும் அதில். அப்போ தான் அதில் உள்ள அந்த நம்ம போடுற மூலிகையினுடைய சத்துக்கள் அதில் இறங்கும். வெத்தலையினுடைய, குறுமிளகனுடைய, மஞ்சள் பொடி, இஞ்சினுடைய சாறுகள் அதில் சக்கையாக நல்லா இறங்கி அதை நல்லா புழிஞ்சி எடுத்து அதை டம்ளரில் அவன்ஸ் மாதிரி, அதாவது ஐம்பது எம்எல் அதில் நூறு எம்எல் மாதிரி, இல்லை கொஞ்சம் கூட தண்ணீர் சேர்த்து குடித்தா கூட தப்பு கிடையாது. நீங்கள் அதை டீயாக பயன்படுத்தணும் அப்படின்னா நூறு எம்எல், அதாவது ஒரு லிட்டரை வந்து அரை லிட்டர் ஆக்கி அஞ்சு பேர் இருக்கோம்னா ஆளுக்கு நூறு எம்எல் தாராளமாக வரும் இல்லையா? ரெண்டு நேரத்துக்கு சேர்த்தே போட்டுருங்க. போட்டுட்டு அதை நீங்கள் வந்து அப்படி மூடி வைங்க. திரும்பி மறுபடியும் ஒருக்க கொதிக்க விட்டு திரும்பி எடுத்து நீங்கள் காலையில் நைட்டு ரெண்டு வேளை, அதாவது காலையிலையும் ஈவினிங் நீங்கள் டீ டயரை சாப்பிட்ற டைமில், டீ குடிக்கணும்னு தோன்ற டைமில் ஏதாவது ஒரு, அதாவது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் கொஞ்சம் சூடாக ஏதாவது குடித்தா நல்லா இருக்குமே ஏதாவது, அந்த நேரத்தில் நீங்கள் இதை குடிச்சு பாருங்கள். இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு ஜீரண சக்தியை ஏற்படுத்தும். வயதானவர்களுக்கு பொதுவாகவே சாப்பிட்டாங்க, என்னால் சாப்பிட முடியல, பசி இருக்கு ஆனால் சாப்பிட முடியல, வயிறு உப்பிப்பி இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் நிறையவே இருக்கும். இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் வந்து இது குடிக்கிறதுனால ஃபுல்லாக தீர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல டைஜஷன் ஆகி இந்த உணவு பாதை வந்து எப்போவுமே சுத்தமாக இருக்கும். அந்த குழாயெல்லாம் வந்து நீட்டாயிரும். சரிங்களா? ஜெரிமான சக்தி உங்களுக்கு குறைபாடே இருக்காது. சுவாச பாதைகள் இதனால் என்ன ஏற்படும்னா, சுவாச பாதைகள் குழாய்கள் வந்து நல்லபடியாக இருக்கனால உங்களுக்கு மூச்சு விடுறதுக்கான எந்த சிரமம் இருக்காது. கீழ் மூச்சு மேல் மூச்சு வாங்குறது, ரொம்ப மூச்சு விட கஷ்டப்படுறாங்க, மேலே ஏற முடியல, கீழே இறங்க முடியல, நைட்டு தூங்க முடியல, ரொம்ப ஆஸ்துமா மாதிரி இருக்குது, மூச்சு விட கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்லாம் இருக்கும். எல்லாத்தையும் இது சரிவர பண்ணி நல்லபடியாக பிரீத், நல்லா மூச்சு விடலாம், நல்லா மூச்சு இழுத்து விடலாம், எப்படினாலும் விடலாம், நல்லா சாப்பிட்லாம், பசிக்கும், ஜீரண சக்தி கிடைக்கும், வயிறு உப்பிசம்லாம் இருக்காது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட்டாக இருக்க மாதிரியான ஒரு ஃபீல் வந்தும், உடல் லகுவாக இருக்கும். இதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் உணர முடியும். இந்த இஞ்சி சாதாரணமாக இந்த இஞ்சி, மஞ்சள், வெத்தலை, குறுமிளகு இந்த நாலும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் ருபீஸ் கூட ஆகாது. ஒரு டீக்கு சாதாரணமாக இப்போ கடைகள் வந்து பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு ரூபாய் ஆயிடுச்சு. ரெண்டு வேளைக்கு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய் ஆயிடுச்சு. நம்ம வந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய குளிர்பானம் அந்த பானத்தை தான் குடிச்சிட்டு வரோம். சரியா? டீங்கிற பேரில் அந்த பானத்தை குடிச்சிட்டு வரோம். அந்த காஃபியை குடித்து உடல் நலத்தை நம்ம வந்து மோசமாக்கத்தை விட வீட்டில் இந்த மருத்துவ குணம் கொண்ட ஆரோக்கியத்தை மட்டுமே தரக்கூடிய, உடலை வலுவாக்கக்கூடிய இந்த சுவை மிகுந்த நீங்கள் இயற்கை மூலிகை பானத்தை நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். பெரிய சிரமங்கள் இல்லை. முதல்ல ஆரம்பிக்கும் போது இரண்டு நாளைக்கு எல்லாமே சிரமமாக தென்பட்டாலும் போக போக அது ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும்போது அது உங்களுக்கு நல்லபடியான மாற்றத்தை ஏற்படுத்தும். இது உங்களுக்கு நண்பருக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் உள்ள எல்லாருமே இதை சாப்பிடுங்க. மேலும் நல்ல ஒரு மருத்துவ குறிப்பில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.